நாங்கள் தாழ்த்தப்பட்டவர்கள் இல்லை, போரில் வீழ்த்தப்பட்டவர்கள். அன்பான சகோதரர்களே, சகோதரிகளே, நமது வரலாறு என்ன? நாம் யார்? ஆயிரத்தி முன்னூத்தி பதிமூன்றாம் ஆண்டு பாண்டிய பேரரசு வீழ்ந்தது. அது ஒரு சாமானிய அரசின் வீழ்ச்சி அல்ல, அது ஒரு பாரம்பரியத்தின் வீழ்ச்சி. அந்த பாரம்பரியத்தின் முதுகெலும்பு யார்? தேவேந்திர குல வேளாளர் மக்கள். நம்முடைய பாட்டன்கள் நிலங்களை பராமரித்தவர்கள், நீர்ப்பாசன அமைப்புகளை கட்டியவர்கள், ஒரு முழுமையான சமுதாய அமைப்பை உருவாக்கியவர்கள். பதினாலாம் நூற்றாண்டில் யாரால் வீழ்ந்தது தமிழர் ஆட்சி? இஸ்லாமிய படையெடுப்புகள், தெலுங்கு நாயக்கர் ஆட்சி, அரசியல் சதிகள் இவை அனைத்தும் சேர்ந்து நம்மை அடக்க முயன்றன. அந்த வரலாற்று வீழ்ச்சிக்கு பிறகுதான் வெள்ளைக்காரர்கள் அறியாமல் தெரியாமல் நம்மை இருபதாம் நூற்றாண்டில் பட்டியலில் அடைத்தனர். அது பாதுகாப்பு அல்ல, அது பழிவாங்கல். குடும்பர்கள்தான் பாண்டியர்கள். நம்மிடையே உள்ள மூப்பர் பிரிவினர்தான் சோழ அரசின் ஆதார மண்டலம். காலாடி பிரிவினர் என்பவர்கள் சோழ போர்க்குடிகள். நாம் சாதாரண சமூகம் அல்ல, நாம் போர்க்குடிகள். இன்று நம்மை எஸ்சி பட்டியலில் அடைத்து நம்முடைய வீர அடையாளத்தை அழித்து விட்டார்கள் சதிகாரர்கள். நாம் வீழ்ந்தது சாதியால் இல்லை, அரசியல் சதியால். அதனால் தான் இன்று DEVENDRA SENA கிராமம் கிராமமாக, வீடு வீடாக ஒரு உறுதியுடன் பேசுகிறது, உரையாடுகிறது. நாங்கள் தாழ்த்தப்பட்டவர்கள் இல்லை, போரில் வீழ்த்தப்பட்டவர்கள். நாங்கள் தான் பாண்டிய மக்கள், நாங்கள் தான் சோழ போர்க்குடிகள், நாங்கள் தான் தமிழ் நிலத்தின், தமிழ் நிலப்பரப்பின் உண்மையான அரசு வாரிசுகள். இப்போது நாம் மீண்டும் எழுகிறோம். பட்டியலை நிராகரிக்கவும், புதிய அடையாளத்தை நிரூபிக்கவும், வரலாற்றை மீண்டும் எழுதவும் நாம் மீண்டு எழுகிறோம்.